கூட பழகுனவங்க, அதாவது நம்ம கூட இருந்த சொல்லி சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
கும்பம் ராசிபலன் மார்ச் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்களை தரும் நாள். எண்ணிய சில பணிகள் தாமதமாகியிருந்தாலும் அவை நிறைவேறுவதாக காணலாம். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் ஏற்படும். சிறு தூர பயணங்கள் புதிய அனுபவங்களை தரும். பூர்வீக சொத்துக்கள் வழியாக சில நன்மைகள் கிடைக்கும். வெற்றி நிறைந்த நாள். ஒன்று. எண்ணிய பணிகளில் ஏற்பட்ட தடைகள் மறையும். இழுபறியாக இருந்த காரியங்கள் முடியும். முக்கிய வேலைகளை வெற்றிகரமாக நிறைவு செய்ய முடியும். புதிய திட்டங்களை நடைமுறைப்படுத்த நல்ல சூழ்நிலை உருவாகும். கட்டுப்பாடுகளை மீறி முன்னேறும் சக்தி இருக்கும். இரண்டு. உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். முக்கிய திட்டங்களில் மேலாண்மையாளர்கள் நம்பிக்கை வைக்கலாம். பணி தொடர்பாக உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் ஏற்படலாம். தொலைநோக்கு சிந்தனை கொண்டு செயல்படுவது அவசியம். மூன்று. விவேகமான சிந்தனைகள் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். சமயோசிதமான முடிவுகள் மூலம் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் தீர்க்கதரிசியான சிந்தனை புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். குடும்பத்தில், பணியில் முக்கிய முடிவுகளை எடுப்பதில் கவனம் செலுத்துங்கள். மறைமுக எதிர்ப்புகளை சமாளித்து வெற்றியை நோக்கி செல்லலாம். நான்கு. பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். புதிய அனுபவங்களை தேடுவீர்கள். நட்பு வட்டாரங்களில் மகிழ்ச்சி ஏற்படும். சிலர் கலாச்சார நிகழ்வுகளில் கலந்து கொள்ளலாம். உடல் மற்றும் மனநிலைக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். ஐந்து. சிறு தூர பயணங்கள் புதிய அனுபவங்களை தரும். சொந்த ஊர் செல்லும் வாய்ப்பு இருக்கலாம். பணியால் வெளியில் செல்ல நேரிடலாம். பயணத்தில் சந்திக்கும் புதிய நபர்கள் வழியாக நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். பயணங்களால் எதிர்பாராத நன்மைகள் ஏற்படும். ஆறு. பூர்வீக சொத்துக்கள் வழியாக புதிய வாய்ப்புகள் உருவாகும். சொத்துசார் பிரச்சனைகள் தீர்வடையும். முடங்கியிருந்த சொத்து விவகாரங்கள் சாதகமாக அமையும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். சொந்த வீட்டில் சிறிய திருத்தப் பணிகள் செய்யும் யோசனை இருக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம், தடைகள் மறையும், முன்னேற்ற பாதையில் செல்லலாம். சதயம், மாற்றமான நாள், புதிய அனுபவங்கள் கிடைக்கும். பூரட்டாதி, அனுபவங்கள் கிடைக்கும், பயணங்கள் நன்மையை தரும். இன்று செய்ய வேண்டியவை. புதிய வேலை வாய்ப்புகளை ஆராயுங்கள். தள்ளிப்போன வேலைகளை முடிக்க முயற்சிக்கவும். பயணங்களில் எதிர்பாராத சந்திப்புகளை அனுபவிக்கவும். பணியில் அதிக பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள தயார் இருங்கள்.
மனதை உறுதியுடன் வைத்துக் கொள்ளவும். இன்று தவிர்க்க வேண்டியவை. தாமதமாகும் வேலைகளால் விரக்தி அடைய வேண்டாம். முடிவுகளை அவசரமாக எடுக்க வேண்டாம். உறவினர்களுடன் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். நஷ்டமடையும் முதலீடுகளை செய்யாமல் இருங்கள். நாளின் சிறப்பு. இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் தரும் நாள். எண்ணிய காரியங்களில் தடை இருந்தாலும் அவை மறைந்து நல்ல முடிவுகளை தரும். உத்தியோகத்தில் உயர்வு, புதிய பொறுப்புகள் கிடைக்கும். சிறு தூர பயணங்கள் அனுபவங்களை அதிகரிக்கும். பூர்வீக சொத்து வாய்ப்புகள் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று வெற்றி நிறைந்த நாள்.